வணக்கம். எல்லாருமே tnpsc ae exam, நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு சிந்தனை இல்லை ஒரு முக்கியமான ஒரு தகவலை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். சமீபத்தில் எல்லாருமே வந்து ஒரு மூவி பார்த்துருப்பீங்க, பைசன் காளமாடன் அப்படின்ற ஒரு மூவி. அந்த மூவி பர்சனலாகவே ரொம்பவே பிடிச்சி போயிருந்தது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, ஒரு கிராமத்துடைய அடையாளமே வந்து அந்த ஒரு மனிதனால் கபடின்ற ஒரு விளையாட்டு மூலியமாக மாற்றியாச்சு. அதே போல் ஒரு விளையாட்டு ஒரு ஊருடைய அடையாளத்தையே மாற்றுமா அப்படின்னு கேட்டால், ப்ராக்டிக்கலி இதை மாதிரி வரலாறுல அப்பப்போ நடந்துகிட்டே தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது இப்போ சமீபத்தில் கார்த்திகான்னு சொல்லாமல் கண்ணகி நகர் கார்த்திகா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து தெரியும். கபடின்ற அந்த ஒரு விளையாட்டை மையமாக வச்சு கண்ணகி நகருடைய அடையாளத்தையே மாற்றுறாங்க கண்ணகி நகர் கார்த்திகா. ஒரு விளையாட்டு ஒரு தலைமுறையை மாற்றுச்சு அப்படின்னா பரவாயில்ல, ஒரு குடும்பத்தை மாற்றுச்சு அப்படின்னா பரவாயில்ல, ஒரு ஊரையே மாற்றுது அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயந்தான். அதுக்காக அவங்க பல விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. அதே போல் தான் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமும். நீங்கள் வரலாறு நெடுக்க நம்ம வந்து பார்க்கும் பொழுது பெரிய பெரிய மாமன்னர்கள் உருவாகுறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் கண்டிப்பாக வந்து அதிகமாக கஷ்டப்பட்டிருப்பாங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்க்கும்போது முகல்ஸை நம்ம வந்து எடுத்துக்கலாம். முகலாயர்களில் அக்பர் the great, Akbar போன்ற ஒரு பெரிய அரசனை, பேரரசனை நம்மளால் வந்து பார்க்கவே முடியாது, அக்பர் the great அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அக்பரை பேசுவோம். ஆனால் பாபருடைய தியாகம் இல்லாமல் அக்பர் தி கிரேட்டாக உருவாகி இருக்க வாய்ப்பே இல்லை. பாபர், ஹுமாயூன், மூன்றாவது அரசன் தானே அக்பர். ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் உருவாகணும் அப்படின்னா அந்த சாம்ராஜ்யத்துக்கு அடித்தளம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த சாம்ராஜ்யத்துக்காக அவங்களுடைய முன்னோர்களில் யாராவது ஒரு ஆளுடைய வாழ்க்கை வந்து தியாகம் பண்ணியிருக்கணும். இங்கே நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்டாக இருப்பீங்க, முதல் தலைமுறை பட்டதாரிகள். அத்தனை முதல் தலைமுறை பட்டதாரிகளை ஒன்றே ஒன்று மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, பாட்டி, அவங்க யாருமே வந்து படிக்கலை. அவங்க எல்லாருமே படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இன்னொன்று, வறுமை அவங்கள வந்து விரட்டிச்சு, இன்றைக்குமே வந்து விரட்டிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த வறுமைக்கு உங்களை தீனியாக அவங்க பேரண்ட் வந்து போடலை. அந்த வறுமையோடைய பசிக்கு அவங்களே வந்து இரையாக மாறிட்டாங்க, உங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக. அப்போ இங்கே ஒரு ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிராஜுவேட் உருவாகிறதுக்கே ஒரு தலைமுறை இல்லை ரெண்டு தலைமுறையுடைய வாழ்க்கை ஒரு பாமர வாழ்க்கையாக வந்து கடந்து போக வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் கிராஜுவேட் ஆகிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம ஏஇ ஆகணும், ஜேடிஓ ஆகணும், டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 கிளியர் பண்ணணும், குரூப் 4 கிளியர் பண்ணணும், இப்படின்னு ஒரு ஸ்டெப் வந்து எடுத்து வைக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டெப் ரொம்ப பெரிய ஸ்டெப். இந்த ஸ்டெப்பை நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சு தான் ஆகணும். நீங்கள் மட்டும் இந்த எக்ஸாமை ஜெயிச்சிட்டிங்கன்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரியும். உங்கள் தலைமுறையே மாறும். இதுவரையும் படிக்காத ஒரு குடும்பம், ஆனால் அந்த குடும்பத்துலேருந்து ஒரு பையன் படித்து மேலே வந்துட்டான், அரசாங்கத்துடைய வேலையில் மக்களுக்காக சேவை செய்ய போகிறான். இது எவ்வளோ பெரிய விஷயம்.
இதை பார்த்துட்டு உங்கள் பையனுக்கு நீங்கள் ஈஸியாக ரொம்ப கைட் பண்ணலாம். நீங்கள் ஒரு TNPSC Group 1 Group 2 ஆஃபீஸராக இருக்கீங்கன்னா உங்கள் பையன் டேரெக்டாகவே டாக்டராகவோ அல்லது டேரெக்டாகவே வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் கிராக் பண்ணி கலெக்டராகவோ மாறியிருப்பான். அப்போ அந்த தலைமுறைகளுடைய அடுத்த கட்ட பரிணாமத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக உழைச்சி இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் கிராக் பண்ணணும். ஜெயிச்சா இத்தனை விஷயம் நடக்குது, ஆனால் தோற்று போனால் என்ன நடக்கும் தெரியுமா? வரலாறுல வெற்றி தோல்வி அப்படின்ற ஒன்றே இல்லை. ஜெயிச்சிட்டோம், வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டுட்டோம், அவ்வளோதான். என்றைக்குமே வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்குள்ளே வரக்கூடிய மாணவர்களுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா வெற்றி தோல்வி மனப்பாங்குலாம் இருக்கக்கூடாது. வெற்றி அது கிடைக்கிற வரையும் ஃபீல்டில் நான் நிற்பேன், அவ்வளோதான். நீ ஃபீல்டை விட்டு வெளியே போச்சுன்னா தான் நீ தோத்துட்டுன்னு அர்த்தம். நீ ஃபீல்டுக்குள்ளே வந்துட்ட, ஃபஸ்ட் அட்டம், ரெண்டாவது அட்டம், மூன்றாவது அட்டம் பண்ணிக்கிட்டே இரு. எது வரையும் சார்? கிடைக்கிற வரையும். இங்கே தோல்வின்ற ஒன்றே கிடையாது. இந்த மனப்பான்மையோட யாரை ப்ரிப்பேர் பண்ண வராங்களோ அவங்களுடைய வாழ்க்கை பல மடங்கு மாறும். இதில் சில பேர் குவிட் பண்ணுறாங்க, கடைசி வரையும் போராட்டம் அல்லது போராட்ட குணம் இல்லாமல் குவிட் பண்ணிடுறாங்க. அப்படி குவிட் பண்ணும்போது என்ன ஆகுது? உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்பிக்கை இல்லாமல் போகும். நீங்கள் போய் உங்கள் பசங்களை போய் படுறான்னு சொல்ல முடியாது. நீ படிச்சியாப்பான்னு கேட்பாங்க. நீ தானே டிகிரி முடிச்ச, நீ ஏன் இந்த எக்ஸாம்லாம் எழுதலன்னு கேட்பாங்க. அது இல்லைனாலும் பரவாயில்ல, வேற எங்கேயும் உங்கள் ஊர்லேயே இல்லை உங்கள் தெருவுலேயே இல்லை உங்கள் சொந்தக்கார பசங்க யாராவது படிக்கிறாங்க, படிக்கணும்னு ஆசைப்படும் பொழுது அதே சொந்தக்காரங்க பாரு அந்த பையன் TNPSC exam படிக்கணும்னு சொல்லி போய் தான் அவன் ஒரு 3 வருஷம் வாழ்க்கையை வீண் பண்ணிட்டான், கடைசியில் அவன் கிளியரே பண்ணலை, அது போல் நீயும் மாற போறியான்னு சொல்லிட்டு உங்கள் லைஃப்பை ஒரு நெகட்டிவ் எக்ஸாம்பிளாக வச்சு பல பேருடைய வாழ்க்கையுடைய முதல் ஸ்டெப்பை எடுத்து வைக்க விட மாட்டாங்க. அதனால் இங்கே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்றது உங்கள் தலைமுறையை மட்டும் மாற்றாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் மாற்றும். பாரு அந்த பொண்ணு பாரு, படித்தா ஜெயிச்சா, இன்னைக்கு பெரிய கலெக்டராக இருக்கா, இன்னைக்கு பெரிய டாக்டராக இருக்கா, இன்னைக்கு பெரிய இன்ஜினியராக இருக்கா. இங்கே பாரு அவன் டிகிரியை விட்டுட்டு டிகிரியை முடிச்சுட்டு அவன் ப்ரைவேட் ஜாப் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப் போகிறேன்னு போனால் மொத்த வாழ்க்கையும் வந்து நாசமாக போச்சு. இங்கே நீங்கள் ஜெயிக்கிறதும் நீங்கள் தோற்று போகிறதும் இல்லை நீங்கள் பின்வாங்கிறதும், இங்கே தோல்வின்ற ஒன்றே கிடையாது. இங்கே நீங்கள் ஜெயிக்கிறதும் நீங்கள் பின்வாங்கிறதும் உங்களை மட்டும் அஃபெக்ட் பண்ணாது, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சொசைட்டி அஃபெக்ட் பண்ணும், உங்கள் ஃபேமிலி அஃபெக்ட் பண்ணும், உங்களுடைய வருங்கால சந்ததியினரை அது அஃபெக்ட் பண்ணும். அதனால் என்றைக்குமே இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்குள்ளே வந்த யாருமே எப்போவுமே அதை விட்டு பின்வாங்கவே கூடாது. பின்வாங்காமல் தொடர்ந்து போராடணும் அப்படின்றத நான் இந்நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஸோ கண்டினியூஸாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு ஏம் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்காங்க. அந்த ஏம்டிஎன் சேனலை நீங்கள் பார்த்தாலே உங்களால் பல விஷயங்களை கிராக் பண்ண முடியும் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு. ஸோ அந்த சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.